அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலாக்கிபத்து லில் முத்தகீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாம் மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிதான் பிறரை கெட்ட வார்த்தையில் பேசுவது, கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்துவது. அது மிக சாதாரணமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய வார்த்தை, ஒரு சின்ன வார்த்தை அவனை நரகத்துக்குள் தள்ளக்கூடிய ஒரு காரணியாக மாறிடும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமினுடைய பண்பை பற்றி சொல்லும்பொழுது சொன்னாங்க, லைசல் முஃமினு, ஒரு முஃமின் எப்படி இருக்க மாட்டான் என்றால், பித்தஆனி, பிறரை இகழக்கூடியவனாக இருக்க மாட்டான். வலல் லஆனி, பிறரை சாபமுடக்கூடியவனாக இருக்க மாட்டான். வலல் ஃபாஹிஷி, பிறரை கெட்ட வார்த்தையில் பேசக்கூடியவனாக, அவதூறை சொல்லக்கூடியவனாக அவன் இருக்க மாட்டான். வலல் பதீஇ, பிறருக்கு மோசடி செய்யக்கூடியவனாக இருக்க மாட்டான். ஒரு முஃமின் பிறரை எந்த நிலையிலும் தன்னுடைய நாவால தொந்தரவு செய்யக்கூடியவனாக இருக்க மாட்டான். இஸ்லாமிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தக்கூடியவர்களாக, சமூக ஊடகத்துல இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களையும் நாம் கெட்ட வார்த்தைகளில் திட்டக்கூடாது. மிக அசிங்கமான அருவருக்கத்தக்க வார்த்தையில முஸ்லிம்கள் நாங்கள், அதாவது பெயர் முஹம்மது அப்படின்னு இருக்குது, பெயர் அப்துல் ரஹ்மான் இருக்குது, பெயர் அப்துல் காதர்னு இருக்குது, ஆனா அவர் போட்டிருக்கக்கூடிய கமெண்ட்டை வந்து படிக்க முடியாத அளவுக்கு மிக மோசமான கமெண்ட்டை வந்து பதிவு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நம்ம பயந்து பயந்து கொள்ளணும். இது மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். நிச்சயமாக யாரையுமே நாம கெட்ட வார்த்தையில் பேசக்கூடாது. கெட்ட வார்த்தையில், அருவருக்கத்தக்க வார்த்தையில நம்ம பேசக்கூடாது. அது இஸ்லாமிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் இஸ்லாத்துக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சமூக ஊடகங்கள்ல இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவது மிகப்பெரிய தவறு என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அழகான முறையில அழகான வார்த்தைகளே நம்ம பயன்படுத்தணும். அதாவது அவர்கள் முட்டாள்தனமாக அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைக்கு நாம பதிலளிக்கின்றோம் என்ற பேர்ல கெட்ட கெட்ட வார்த்தைகளை பதிவு செய்யாம, கெட்ட வார்த்தைகளை பதிவு செய்தார்கள் என்றால் அதற்கு நாம ரிப்ளை பண்ணுங்கிற எந்த அவசியமும் நமக்கு கிடையாது. கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு நாம அசிங்கமான முறையில திருப்பி திருப்பி நம்ம அதை ரிப்ளை பண்ணும்போது தான் அது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா மிக மோசமான ஒரு நிலைமை நமக்கு அது உண்டாக்கிறது. அதனால தயவு செய்து கோபத்திலேயோ அல்லது வெறுப்புலையோ நாம கெட்ட வார்த்தைகள் பேசாமல் இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். மறுமை நாளை நம்பியவர்கள் நாம பேசினா நல்லதையே பேசணும், இல்லைன்னா சைலண்டா இருக்கணும். இதுதான் நம்மளுடைய அடிப்படை. இப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை நமக்கு வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அதனால தயவு செய்து தவறான வார்த்தைகள், தவறான பதிவுகள், கெட்ட வார்த்தைகள், அசிங்கமான அருவருக்கத்தக்க வார்த்தைகளை தயவு செய்து சமூக ஊடகங்கள்லையும் நாம தனிப்பட்டு தனிப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய குடும்பங்கள்லையும் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய நாவை கொண்டு அல்லாஹுவை தியானிக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை எனக்கு உனக்கு உங்களுக்கும் தருவானாக. கெட்ட வார்த்தைகள் பேசுவதிலிருந்து அல்லாஹு அஸ்ஸ வஜல் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.